வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு இன்னைக்கு எதுக்காக பதிவிடுறேன் அப்படின்னா, நம்முடைய இந்த KK Agripreneur என்கின்ற இந்த யூடியூப் சேனலுடைய நோக்கம் என்ன என்பதை பற்றி உங்ககிட்ட தெரிவிக்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவிடுறேன். பொதுவாக என்டர்பிரனர் அப்படின்னு நம்ம சொல்லும்போது வந்து அவங்கள தொழில் முனைவர்களை வந்து நம்ம என்டர்பிரனர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அக்ரிபிரனர் அப்படின்னு வரும்போது விவசாயம் சார்ந்த தொழில் முனைவர்களை நம்ம வந்து அக்ரிபிரனர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது விவசாயம் சார்ந்த தொழில்கள் பண்ணக்கூடிய நபர்களை வந்து அக்ரிபிரனர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆல்ரெடி நம்ம KK bananas என்கின்ற வாழை சார்ந்த மதிப்பு கூட்டு பொருட்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை நடத்தி வரோம். அதன் தொடர்ச்சியாக வந்து இந்த யூடியூப் சேனல் நம்ம ஆரம்பித்ததுனால இதனுடைய நேமை வந்து KK Agripreneur அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் சார்ந்த பகுதிகளில் என்னென்ன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தி விவசாயங்கள் செய்கிறாங்க, என்னென்ன தொழில்நுட்பங்கள் இனி நம்ம வந்து விவசாயத்தில் பயன்படுத்த முடியும் என்பதை பற்றி பட்ட விஷயங்கள் இதில் வந்து பதிவிடுறதுக்காகவும், அதுக்கப்புறம் மத்திய அரசும் மாநில அரசும் என்னென்ன விஷயங்கள், அதாவது விவசாயம் சார்ந்த தொழில்கள் நம்ம பண்ணும்போது என்னென்ன மானியங்கள் கொடுக்குறாங்க, என்னென்ன வாய்ப்புகள் நமக்கு வழங்குறாங்க என்பதை பற்றியெல்லாம் வந்து பதிவிடுறதுக்காகத்தான் இந்த சேனல் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். இதில் நண்பர்கள் அனைவருடைய ஆதரவுகள் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா அந்த ஆதரவுகள் இருக்கும்போது தான் நம்ம மேலும் மேலும் அதிகமான பதிவுகள் போடுறதுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும். ஸோ நண்பர்கள் அனைவரும் இந்த யூடியூப் சேனலை ஆதரிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.